தெரியும், அவன் எங்க பிறந்தான், அவன் யாரு, அவனோட பிரச்சனை என்ன, எல்லாமே அவருக்கு தெரியும். அப்போ இங்க பர்த்திமேயுடைய இடத்துக்கு, இந்த எரிகோவுக்கு இயேசு வரும்போது இந்த ஊர்ல பர்த்திமேன்னு ஒருத்தர் இருக்கான், குருடனா இருக்கான், பிச்சை எடுத்துட்டு இருக்கான், எல்லாமே அவருக்கு தெரியும். He knows everything. ஆனா வேதம் சொல்லுது, தெரிஞ்சதுனால, இங்க ஒரு தேவை இருக்கிறதுனால இயேசு நிக்கல, இயேசு நடந்து போய்கொண்டே இருக்கிறார். நான் யோசித்து பார்த்தேன், ஏன் ஆண்டவரே நீங்க நிக்கல? அவன் பாவம், அவனை பார்த்து நின்று நீங்க ஒன்று பேசியிருக்கலாம்ல, நீ ரொம்ப இரக்கம் உள்ளவர், எல்லாத்துக்கும் மேல நீ ரொம்ப வல்லமை உள்ளவர் இல்லையா? குருடர்களை குணமாக்குகிற வல்லமை இயேசுவுக்கு இருந்தது, உதவி செய்கிற இருதயம் அவருக்கு இருந்தது. நின்றுக்கலாமே, அவனை பார்த்து பேசியிருக்கலாம்ல. ஆனா இயேசு நிக்கல, நடந்து போயிட்டே இருக்கிறார். கேட்குறான், எங்க என்னங்க நடக்குன்னா, அவர் கடந்து போறாருப்பா, கடந்து போறார். நான் நினைக்கிறேன், இயேசு ஏன் நிக்கல தெரியுமா? இவன் கூப்பிடுற வரைக்கும் அவர் நிக்க போறது கிடையாது. இயேசுவுக்கு நன்றாய் தெரியும், அவனுடைய குருட்டுத்தனம் அவருக்கு தெரியும். ஆனா இயேசுக்கு இன்னொன்னும் தெரியும், நான் கடந்து போற சத்தம் அவன் காதுல கேட்குது, ஜனத்திரள் சுற்றி இருக்கிறாங்கன்னு அவனுக்கு தெரியுது, நான் வல்லமை உள்ளவர் என்று அவனுக்கு தெரியும். அவன் கூப்பிடுவானானால் நான் நிற்பேன், அவன் கூப்பிடுவானானால் நான் நிற்பேன். நம்முடைய தேவன் நமக்கு சிலதெல்லாம் கொஞ்சத்தை தான் தருவாரு. அந்த கொஞ்சத்துல நாம் உண்மையா இருக்கிறத பார்த்தா தேவன் எல்லாவற்றையும் நிறைவாக்கி விடுவார். ஹல்லேலூயா. நாம் அவரை கூப்பிடணும்னு விரும்புறாரு. அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தது. என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நீ அறியாதும் எட்டாததுமான பெரிய காரியங்களை அவர் நமக்காய் அறிவிக்க வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இயேசுக்கு தெரியும், உனக்கு கேக்குதுப்பா, உன்னால சிந்திக்க முடியும், உன்னால விசாரிக்க முடியும், உன்னால எழும்ப முடியும், சத்தமிட முடியும். அவருக்கு தெரியும். நம்மால் முடிந்ததை நாம் பயன்படுத்தி இயேசு மண்டை சேர நாம தீவிரப்படுவோமானால் முடியாததையும் தேவன் முடிய பண்ண வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் ஒவ்வொரு மனிதனுக்கும் எவ்வளவு பலவீனப்பட்டவனாய் இருந்தாலும் அவனை சுற்றி இருக்கிற கட்டுகளை, அவனை அவனை கட்டி வைத்திருக்கிற சூழ்நிலையிலிருந்து விடுதலையாக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆனால் எப்பொழுது ஒரு மனுஷன் விடுதலை பெறுவான் என்றால், முதலாவது குறிப்பு, you have to use the chance in your hand to stop Jesus. இயேசுவை நிறுத்துவதற்கு உனக்கு உள்ள சந்தர்ப்பத்தை, வாய்ப்பை நீ பயன்படுத்த வேண்டும். நீ பயன்படுத்த வேண்டும். நீ பயன்படுத்தாத மட்டும் உனக்கு விடுதலை உண்டாகாது. You have the chance in your hand to stop him. அவரை நிறுத்த உனக்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த மனிதன் பாருங்க, காதால கேட்டு மனதில் சிந்தித்து வாயால அவன் என்ன செய்கிறான்னா இயேசுவை கூப்பிடுகிறான். நடந்தது என்னன்னா, இவன் கூப்பிட்ட உடனே எல்லாமே திறக்கல, எல்லாமே நிக்கல. இயேசு முதல் முறை கூப்பிடும் போது நிக்கல. ஒரு பெரிய போராட்டம் வந்து தடை வந்தது. ஆனா ஆண்டவர் வெயிட் பண்றாரு, இவன் இந்த தடையை தாண்டி இவன் கூப்பிடுவானா? ஏனென்றால் இந்த பர்த்திமேயு மனுஷரை கூப்பிட்டு கூப்பிட்டு அவனுக்கு பழக்கம் உண்டு. யாராவது பக்கத்துல நடக்கிறத பார்த்த உடனே கூப்பிடுவான், அம்மா அப்பா அப்படின்னு கூப்பிடுவான். அப்ப ஜனங்க என்ன செய்வாங்கன்னா இறங்குவாங்க.
யாரையும் போய் ஸ்பெசிஃபிக்காக இவன் ரொம்ப சத்தம் போட்டுலாம் கூட மாட்டான். பொதுவாக கூப்பிடுற மாதிரி கூப்பிடுவான். யார் இருக்காங்கன்னே தெரியாது அவனுக்கு, யார் வந்தாங்கன்னே தெரியாது. ஏதோ நடமாற்ற கால் நட சத்தம் கேட்ட உடனே அவனுக்கு ஒரு ரெகுலராக ஒரு ஒரு ப்ரேயர் அவன் வச்சிருந்தான். அவன் ஒரு ரிக்வெஸ்ட் வச்சிருந்தான், ஒரு ரெகுலர் ஃபார்ம் ஆஃப் ஸ்பீக்கிங் அவன் வச்சிருந்தான். அதை கேட்பான். ஜனங்க யாராவது வருவாங்க, இறக்கம் பண்ணுவாங்க, போயிடுவாங்க. இப்போ இயேசு என்ன அவனுக்கு சொல்ல விரும்பினார்னா, உனக்கு பிச்சை போடுற கும்பல்ல என்னையும் சேர்த்துறாதப்பா, நீ முதல்ல கூப்பிட்ட உடனே ஓடி வர ஆள் கிடையாது நான். என்னதான் நீ கூப்பிட விரும்புறியா, அல்லது நீ கூப்பிட்ட ஆயிரம் பேர்ல நானும் ஒருவனா? அதை உறுதி செய்ய விரும்புறார். அதனால எந்த மனுஷனையும் பார்த்து இவன் கூப்பிடும்போது தடை பண்ணாத ஒரு தடை, இயேசுவை பார்த்து நசரேயனாகிய இயேசுவே தாவீதின் குமாரனேன்னு கூப்பிட்ட உடனே தடை வந்தது. சத்தமிடாதே, அமைதியா இருன்னு கூட்டம் சொன்னாங்க. ஆனா இந்த மனுஷன் என்ன செய்தான்னு கேட்டா, இவ்வளவு பிரச்சனை சந்தடி தடை வந்த போது அந்த தடைகளை கண்டு துவண்டு போகாம அதிகமாய் சத்தமிட்டு இயேசுவை கூப்பிட்டான். நீங்கள் லூக்கா சாரி மார்க் பத்து நாற்பத்தி ஒன்பதை வாசிக்கும் போது அந்த வசனம் ஆரம்பிக்கிறது, இயேசு நின்று அவனை அழைத்து வரும்படி சொன்னார். ஹல்லேலூயா. எல்லாரும் சத்தமா சொல்லுங்க, இயேசு என்ன செய்தார்? நின்றார். நான் உங்களுக்கு சொல்லுவேன், நாம கூப்பிடுகிற சத்தத்திற்கு இயேசு நிற்பாரானால் சூழ்நிலைகள் மாறும், சூழ்நிலைகள் மாறும், சூழ்நிலைகள் மாறும். இன்னைக்கு நாம செய்ய வேண்டிய காரியம் என்னவென்றால் அவர் நிற்கணும். நம்ம